Hi friends, welcome to Yashikar. நம்மளோட சீரியல் பிரபலங்களுக்கு இன்றைக்கி வந்து திருமணம் முடிஞ்சிருக்கு. அதை பற்றின ஒரு அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே ஃபேமஸாக ஓடின ரெண்டு சீரியல் நடிகர் நடிகை வந்து காதலிச்சு இன்றைக்கி வந்து திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. நேற்றுக்கு வந்து அவங்களோட ரிசப்ஷன் வந்து நடந்து முடிஞ்சுது. ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் நைட் வந்து ஹல்தி ஃபங்க்ஷனும் நடந்திருக்கு. அதோட அப்டேட் எல்லாமும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நம்மளோட அர்வேஷ் அண்ட் ஹரிகா. ஹரிகா இதுக்கு முன்னாடி திருமகள் அப்படிங்கிற சீரியலில் ஹீரோயினாக ப்ளே பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு நடிகையும் கூட. இப்போ தமிழில் எந்த ஒரு ப்ராஜெக்ட்டும் வந்து கரண்ட்டாக பண்ணலை, தெலுங்குல பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அரவேஷ் பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பர் டூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க நம்மளோட சுந்தரி சீரியலில் வந்து நடிச்சிட்ருக்காரு. ரொம்பவே நல்ல ஒரு கேரக்டர் தான். அதே மாதிரி இலக்கியா அப்படிங்கிற சீரியல்லையும் நடிச்சிட்ருக்காரு. இலக்கியாவில் செகண்ட் லீடாக பண்ணிகிட்ருக்காரு. சுந்தரி சீரியலில் சுந்தரியோட அண்ணா கேரக்டர் மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. ரொம்பவே பாசிட்டிவான கேரக்டர் தான். நல்லா நடிக்கக்கூடிய ஒரு நடிகரும் கூட. இவங்க ரெண்டு பேரும் காதலிச்சு ரீசெண்டாக தான் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சு நேற்றுக்கு ரிசப்ஷன், இன்னைக்கு மேரேஜ் அப்படின்னு கண்டினியூஸாக ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு. இந்த பியூட்டிஃபுல்லான அழகான கப்பிள்ஸ்க்கு திருமணம் முடிஞ்சிருச்சு. எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அரவேஷ் அண்ட் ஹரிகா ரெண்டு பேருக்குமே. இவங்களோட ரிசப்ஷன் லைவ் வந்து நேற்றுக்கு அவங்களோட யூடியூப் சேனலில் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்துச்சா அப்படின்னு தெரியல. ஆனால் லைவ் வந்து எங்களோட ரிசப்ஷனை வந்து லைவாக நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம் அப்படிங்கிற அப்டேட்டும் கொடுத்துருந்தாங்க. ஒன்ஸ் அகைன் இந்த பியூட்டிஃபுல் கப்பிளுக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த ஒரு சிரிப்பு அவங்களோட வாழ்நாள் முழுக்க அவங்களோட ஃபேஸில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வாழ்த்து சொல்லிக்கிறேன்.